தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவில் உச்சத்தை அடைந்து ஒரு சவரன் 80,000 ரூபாயை தாண்டியுள்ளது. சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கங்களுடன் காணப்படுகிறது. கடந்த 6ஆம் தேதி தங்கத்தின் விலை ஒரு சவரன் 75,000 ரூபாயை தாண்டிய நிலையில் பின்னர் விலை குறைந்தது. இதனையடுத்து கடந்த 21ஆம் தேதியிலிருந்து தங்கத்தின் விலை விறுவிறுவென ஏறத் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து வாரத்தின் தொடக்க நாளான திங்கட்கிழமை சவரனுக்கு 680 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 77,640 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இதனையடுத்து தொடர்ந்து அதிகரித்து வந்த தங்கத்தின் விலை நேற்று சவரனுக்கு 560 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 78,920 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் தங்கத்தின் விலை இன்று கிராமுக்கு அதிரடியாக 140 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 10,005 ரூபாய்க்கும், சவரனுக்கு 1,120 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 80,040 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த 3 நாட்களில் மட்டும் சவரனுக்கு 3,080 ரூபாய் அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தங்கத்தின் விலை 1 லட்சம் ரூபாயை தாண்டும் என்று நகை வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.
தங்க விலை வந்து ஏறிக்கிட்டே வருது. இது கூட்டுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. இது வந்து 10,000ஐயும் தாண்டி போகும்னு சொல்றாங்க. இது வந்து கடந்த ஒரு 6 மாசத்துலயே 1000 ரூபாய்க்கு மேல கிராமுக்கு ஏறிட்டு வருது. இது நகைக்கடை பிஸ்னஸ் வந்து டவுன் தான் ஆயிருக்கு. இதனால ரொம்ப நகை எடுக்கிறவங்க ஒரு 50 பவுன் போடுற இடத்துல இப்போ 20 பவுன் தான் போட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால சேல்ஸ் எல்லாமே டாலரோட மதிப்பு வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கிறதுனால நம்மளோட எக்ஸ்சேஞ்ச் பண்ற ரேட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால எல்லா ரேட்டும் கூடிட்டே இருக்கு. டிராஸ்டிக்கா எல்லாமே இன்க்ரீஸ் ஆகுது. சேதாரத்துல இருந்து எல்லாமே இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி இருக்கு. அதனால இது கொஞ்சம் கன்சர்ன் கம்மியானா நல்லா இருக்கும்.